குடும்பம் நடத்த முடியுமா? ஒரு மயிரும் நடத்த முடியாது.
ஐயோ, குட்டச்சி கோவத்துல இருக்கா போல இருக்கே.
ஊர் உலகத்துல ஆம்பளை கொள்ளை அடிச்சுட்டு கூட வந்து குடும்பம் நடத்துறான். இந்த துப்பு கட்டவனை கல்யாணம் பண்ணி ஒரு கையெழுத்து போடுறதுக்கு துப்பு இல்லை. இதுல வேற புருஷன் பேச்சு மயிறு பேசிக்கிறாங்க.
மா,
சரி, உனெல்லாம் பார்த்தாலே எனக்கு பச பசந்தா வருது. மூஞ்சியும் முகரையும் டவுசரையும் பாரு. முகரையை போன மயிரை தூக்கிட்டு வந்துடுறீங்களா ஒரு மனுஷன்.
என்னம்மா ஏம்மா
உன்னை எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணா எத்தனை மணிக்கு வர சனியா பிடிச்சவனே. எனக்கு வாயில நல்லா வருது வேற.
என்ன, நான் உங்கள் அப்பா நான் வேலை தந்திருக்கான் அங்கே கேட்டோடனே விட்டு வர்றதுக்கு.
இங்க பாரு, தேவையில்லாம எங்க அப்பனை பத்தி பேசினா உனக்கு மரியாதை கெட்டு போயிரும் பாத்துக்கோ.
ஆ
என்ன எல்லா இது ஆம்பளைங்களும் என்ன அப்பனை அப்பனா பேசுறீங்க? உன் அப்பனை பேசுனா நீ விட்டுருவியா?
ஆ அப்புறம் என்ன, உன் இஷ்டத்துக்கு வர சொன்னா அவங்க என்ன வேலை செய்கிறவன் எப்படி விடுவானா என்ன?
விடுறான்.
ஆ
கொடுக்குற சம்பளம் 300 ரூபாவா? இதுல பேச்சு பேச்சான பேச்சு.
ஆமாம் ஆமாம். இப்போ நான் கையெழுத்து போட்டால் மட்டும் என்ன, வீட்டில் ஆம்பளைங்க இருக்காங்க, ஆம்பளை நல்லா சம்பாதிக்கிறாங்க, அவங்க பேரில் தான் நான் குழு வாங்குறேன்னு வாங்கி நல்லா திங்க தெரியுதுல்ல.
ஆமா ஆமா, ஒரு சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு நீ இது பண்ணிட்டு அவர் போயிட்டாரு சார் எந்திரிச்சு.
ஆ ஆ ஆ
போ, பக்கத்து வீட்டுல எல்லாத்துக்கும் வந்துடும், உனக்கு இதுல வரும் போ.
ஆ
குழு காசு வாங்கி நானும் இது பண்ணலாம்னு நினைச்சேன், ஒன்றும் முடியல வந்துட்டேன்.
அதுதான் சொல்ல வரேன். இப்போ கையெழுத்து போடுறேன்னு வச்சுக்கோ, குழுலேருந்து எனக்கு எவ்வளோ வாங்குவ? நீ வாங்குவ 50 1 லட்ச ரூபா வாங்குவ.
அவர் எவ்வளவோ வாங்குற, நீ கையெழுத்து போட 500 ரூபா காசு கேட்ட வந்தானே, நீனா என்ன பேச்சு பேசுற?
ஏம்மா அந்த 500 ரூபாய்க்கு என்கிட்ட முழுசாக தர, 100 ரூபா தர, அப்புறமா 50 ரூபா தர, அப்புறமா 10 ரூபா தர.
கட்டில அப்படிதான் தருவேன். குழு வரணும்ல.
ஆ ஆ நல்லா வரும்.
ஒரு சாட்சி புருஷ ஆம்பளை சாட்சி கையெழுத்து போடணும் நாங்க, அதுக்கு தானே உன்னை கூப்பிட்டேன்.
ஆ
எத்தனை மணிக்கு கூப்பிட்டேன் உன்னை? அவர் எந்திரிச்சு போயிட்டாரு. எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாரு.
ஏம்மா இப்போ அவன் அந்த ஆளுக்கு அதானே வேலை, உட்கார சொல்ல வேண்டியதானே.
குழு கொடுக்குறேன் உட்காந்துக்கிட்டு இருப்பான். நம்ம தான் அப்படி சால்ஜா பண்ணி வாங்கணும்.
ஆ ஆ
உன்னெல்லாம் எதுக்குதான் உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க? அவன் கொள்ளை அடிச்சுட்டு வந்து குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆ ஒன்றும் கொள்ளையடிச்சு வந்தேன்னா வச்சுக்க, அவ்வளோதான்.
நீ துப்பு கட்டவே கொடுக்குற காசையும் வாங்க விடாம பண்ணிக்கிட்டு இருக்கிற.
நான் ஜெயிலில் போய் கலப்பேனா, இவ சொகுசு மயிரா இங்கே வாழ்ந்துருப்பாளாம்.
ஆமா ஆமா, என் குடும்பத்துக்காக ஜெயிலுக்கு போனாதான் என்னன்னு கேட்கிறேன் நானு.
ஆ ஆ அதுக்கு நான் சின்ன வீடை வச்சுட்டு போயிடுவேன்.
அதுக்கெல்லாம் துப்பு இருந்தா நான் ஏன் உன்னை வெளியில விடுறேன்? மூஞ்சி முகரேன் பாரு.
ஆ ஆ யா நீ இப்படி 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 சொல்லு, ஒரு நாள் பாரு, கண்டிப்பாக எவளையாவது இழுத்துட்டு வந்து நிற்கி உனக்கு மூஞ்சியில் கறியை பூசலை, என் பேரை நான் மாற்றிக்கிறேன்.
நீ நான் சொல்லணும், நீ சொல்லாத. கரிய பூசுறியா?
ஆ
நீ வச்சிருக்க 4 சட்டியும் 4 சட்டையும் தூக்கி எறிஞ்சு அவ கூட குடும்பம் நடத்த விரட்டி விடுவா. இது ஏன் வீடுன்ட்டு.
ஆ போதும் போதுமா, எத்தனையோ பொண்ணுங்க அது மாதிரி இருக்காங்கம்மா, போம்மா நீ.
இது எங்கிட்ட போய் கடி வாங்கிட்டு வருது பாரு திருப்பி உப்பு கட்டுது. உன்னோட சேர்ந்ததா இருக்கும் போல.
யாரு மா?
இந்த நீ வளர்க்குற மூதேவி தான். நீ ஒன்ன சொன்னேன், அதை சொல்லல, அது பாவம், அது ஆயிலாஜ். என்ன உப்பு கட்டவன்?
சரி, எதுக்கு தெருவில் உட்காந்து இப்படி புலம்பிட்டு கிடக்குமா நீனு?
ஆமா ஆமா, நீ 30 கோடிக்கு கோட்டை கட்டி வச்சிருக்கா, இல்ல 36வது மாடியில உட்காந்துருப்பேன், நீ வந்து எனக்கு கொஞ்சம் பாரு. போயா பச கட்ட பாரு. அவரே போயிட்டாரு, நானும் வருவாரா வருவாரான்னு பாக்குறேன். இந்த அடுத்த அந்த அக்காட்ட கையெழுத்து வாங்கிட்டு வரேன்னாரு. இந்த குழுவும் போச்சா, ஒரு மயிரும் கொடுக்க முடியாது, வாடகையும் கொடுக்க முடியாது, ஒன்றும் கொடுக்க முடியாது.
ஐயோ ஆடா
எந்திரிச்சு போய் நீங்கிட்டு போய் எங்கிட்டாவது இந்த வேலையை பாரு, நான் போய் பாத்திரம் விளக்க வீட்டு வேலைக்கு போறேன்.
அதான் சரி, ஃபஸ்ட்டு பாத்திரம் விளக்க வீட்டுக்கு வீட்டு வேலைக்கு போவோம்.
உடம்புல ஏற்கனவே ஒன்றும் இல்லை.
யார் உடம்புல?
நான் என் உடம்புல தான் ஆம்
உடம்புல ஒன்றும் இல்லை, அதை நான் நம்பணும். இங்கே பாரு குட்டிச்சி, நீ திங்கிற சோத்துல கொஞ்சோன்னு எனக்கு தந்தாலே நான் நல்லா குண்டாயிருவேன்.
சதையே இல்லை.
நல்லா உட்காந்துட்டு.
ஒண்ணு தின்ன முடியுதா? ஒரு சீசனுக்கு வந்தா ஒரு பழத்தை வாங்கி சீசன் பழத்தை தின்னுவோன்னு பார்த்தா முடியல.
யார் நீனு?
ஆமா,
நேற்று இல்லை நான் கேட்குறேன், நேற்று இந்த பிளாட் சொல்லணும்னு விற்று 1 கிலோ வாங்கினாங்களே.
அது டேஸ்ட் இருக்கான்னு பார்த்தேன்.
ஆ அதில்
ஒவ்வொரு சொலையா தின்ற ஒண்ணுத்துலயும் டேஸ்ட் இல்ல.
அதை தான் சொல்ல வரேன். வெறும் கொட்டையை மட்டும் தான் எனக்கு தந்த.
ஆமா, கொட்டையை போட்டு சாம்பார் வைப்பேன், தின்னுமில்ல மொச்சுக்கு பொச்சுக்கு பொச்சுக்குன்னு.
அதில் இருக்கிற எல்லா பலாச்சொல்லையும் நீங்களே தான் எடுப்ப.
அதுல டேஸ்ட் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ஆ ஆ கிழிச்ச போய்
ஏக்கா என்னை ஏதாவது வீட்டு வேலைக்கு சேர்த்து விடுங்க, நான் வரேன். போலாமா? சேர்த்து இந்த ஆளெல்லாம் நம்பிங்க பாருங்க, குத்த வச்சு வீடியோ எடுக்கதான் லாயக்கு. எடுத்துக்கிட்டு அடிச்சேன்னா எங்கிட்ட இதுன்னு தெரியல. எங்களாவது 4 இடம் போ, நீங்க பாக்குற இடத்துல அசிஸ்டண்டா வச்சுக்கோங்க. நீங்க கூட்டினா நான் தொடச்சு மாப்பு போட்டுருவேன்.
நீங்க அஸ்டனை மட்டும் வச்சீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களையும் சேர்த்து துரத்தி விட்டுருவாங்க இவ்வளோ வச்சுக்கிட்டீங்கன்னா.
இந்த ஆளை வச்சுதான் ஒண்ணும் பண்ண உட்காந்துருக்க பொசிஷன்.
ஏமா இல்லை உனக்கெல்லாம் துப்பு இருக்கா? நம்ம வீட்டில் பாத்திரம் கழுவவே உனக்கு துப்பு இல்லை. இல்லை 4 வீட்டுக்கு ஆ
நான் உங்க வீட்டுல பாத்திரம் காட்டி யார் கேட்க போறா? யார் கேட்க போறா? நீலாம் என்ன கேட்டுருவியா?
ஆ ஆ ஒன்றும் ஒரு பாத்ரூமை கழுவ மாட்டேங்கிற, வீட்டை கூட்ட மாட்டேங்கிற, ஒன்றும் செய்ய மாட்டேங்கிற.
சிலுவாய கிழிச்சிட மாட்டேன் கேட்டீங்கன்னா. ஆசிட் புத்தம் என் கை என்ன ஆகுறது? ஏற்கனவே எலும்ப மூடி இருக்கு இந்த சதை, ஒண்ணு இல்ல உடம்புல.
ஆ இப்படி தான் சொன்னேன், சமைக்கவே முடியலையா, ஹோட்டலில் வாங்கி குடியா அப்படிங்கிற. நல்லா தின்னு தின்னு குந்தாணி மாதிரி ஆகி கிடக்க.
எங்கயா குந்தாணி மாதிரி இருக்கு?
ஆ
எங்க அம்மா திட்டுச்சு, உடம்புல ஒண்ணு இல்ல, ஹார்லிக்ஸ் வாங்கி குடின்னு இருக்கு.
இங்கே பாரு, சத்தியமாக நீலாம் நல்லாவே இருக்க மாட்டேம்மா. நீலாம் நல்லாவே கல்யாணம் ஆகுறப்போ 30 கிலோவில் வந்த, இப்போ 90 கிலோவில் இருக்க நீ.
வாயில வசம்பு வச்சு தேக்க. ஐயோ கண்ணை வைக்காதயா, உன் கண்ணுல அவிஞ்சு போக.
ஆ உன் மூஞ்சில காலை வைக்கலாம்.
ஏற்கனவே ஒன்றரை கண்ணுல வீடியோ இப்படி எடுத்துக்கிட்டு இருக்க. எப்ப தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க, ஒண்ணுமே இல்ல.
தேவையில்லாமல் நான் பேசல, நீ தான் பேசுகிற.
உனக்கு என்ன தெரியுது? அப்புறம் ஜாக்கெட்லாம் அப்படி கொட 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 கொடன்னு கிடக்கு.
எது இந்த ஜாக்கெட்டு கொட கொடன்னு கிடக்கு.
ஆமா, நானே ஊக்கு பொடி இழுத்து வச்சிருக்கேன், ஒண்ணும் இல்லாம சதையில.
இங்கே பாரு குட்டுச்சி, இப்போ ஒரு ஜாக்கெட் கொண்டாந்து தரேன், அதை போட்டு காமிக்கிறியா நீனு?
சும்மா இருக்கியா? அந்த ஜாக்கெட்லாம் அப்ப தச்சது இப்ப எப்படி பத்தும்?
ஆ
உடம்பு வாகு அப்படி குழந்தை பெத்து போயிட்டேனே, அதனால அப்படி வாகு இல்லாம இருக்கு.
ஆ அப்போ கிளவின்னு சொல்லு நீனு.
அப்படிலாம் சொல்ல முடியாது.
ஆ
ஒரு இதுலதான் வேற நீ எந்த இதுல பேசி எதுல கொண்டு வந்துட்ட பத்தியா? இப்ப நீ கையெழுத்து சார போய் 10 ரூபா மெரிண்டா பாட்டில் வாங்கி கொடுத்து நீ கூட்டிட்டு வர.
ஆ அம்மா அண்டால நான் போய் எங்கேன்னு போய் தேடுறது? நான் போகிறேன், வேலைக்கு போகிறேன், மணி ஆச்சு எனக்கு.
ஐயோ 50 ரூபா காசு வரியா? குழு காசு வந்தா லோன் அடைக்கலாம்.
ஏம்மா நீ அதை கட்டணும் கட்டணும்னு சொல்லிட்டு ஏன் உயிரை போட்டு எடுப்பம்மா?
ஐயோ 2 வருஷத்துக்கு பொறுமையா கட்டி கடன் அடைக்கலாம். வாங்கி குடியா மாசம் 1800 ரூபா தான்யா.
நீ எந்த கடமா இருக்கு? ஏம்மா இப்படி போட்டு என் உயிரை எடுக்கிற நீனு?
ஐயோ இல்லாட்டி மோடி நவுத்திட்டு இவர் உட்காந்துருப்பாரு.
ஒன்னால தான் நான் இப்படி உட்காந்துருக்கேன் நான். இல்லாட்டி ராஜா மாதிரி வாழுவேன்.
பிரைம் மினிஸ்டரா என்ன மினிஸ்டர் அவரா உட்காந்து இந்நேரம் நான் நாட்டை ஆழ்ந்துட்டு இருப்பாரு.
ஆ ஆ
போயா உட்கார்ந்தவங்களாம் ஒண்ணும் பண்ணாம இருக்காங்க, இப்பதான் நீ வந்துவிட்ட நாட்டை ஆள்ற மாதிரி. போ, அந்த பேச்சு பேசுற உன்னை பார்த்தாலே எங்க கிளம்புற?
சரி நான் கிளம்புறேன். வேலைக்கு வந்த இடத்துக்கே போக வேண்டியதான்.
ஐயோ அவரை கிட்டாவது போய் தேடி பிடிச்சி ஒரு மெரிண்டா பாட்டில் ஜூஸ் பாட்டில் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வா போயா.
100 ரூபா தரியா?
100 ரூபாவா? கையெழுத்து போட்டு மொத்தமா சேர்த்து 510 ரூபா தரேன் போ.
ஆ ஆ நீ தந்து கிழிச்ச. அட போம்மா நீனு.
யோ இப்ப நீ கூட்டிட்டு வரலன்னு வச்சுக்கோ, நைட்டு நான் சோறு ஆக்க மாட்டேயா?
நீ என்னைக்கு தான் சோறு ஆக்கியிருக்க, என்னைக்கு ஆக்குறதுக்கு? நீ வேற காமெடி பண்ணிட்டு இருக்காதம்மா.
நீ போனீன்னா நைட்டு உனக்கு நான் இட்லி ஊற்றி சாம்பார் வச்சு தருவேன் போ.
ஐயோ தயவு செய்து வேணாம். நீ தர இட்லி வச்சு நம்ம 4 பேர்த்துல மண்டையை உடச்சா மண்டை உடஞ்சிரும் எல்லாம்.
யோ போயிரு, அடுப்பு தெரிச்சு அடுப்பு தெரிச்சு.
சரியா? சரி சரி.
யோ பேக் எடுத்துட்டு போறாருயா அவரு. செருப்ப போடியா சீக்கிரம் போலாம்.
எங்க ஓடு, நீ ஓடு ஓடு, போய் புடி.
அவர் பின்னாடியே போலாமா?
என்ன என்னன்னு கூப்பிட்டு ஓடு.
Sir sir.